கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 22வது வாரம் சனிக்கிழமை. என் அன்பு சொந்தங்களே, மாதத்தின் முதல் சனிக்கிழமையாக இந்த நாளிலே அன்னையின் வழியாக இறைவன் நமக்கு பொழிகின்ற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களுக்காக, கொடைகளுக்காக நன்றி செலுத்துவோம். அன்னையின் பாதுகாப்பிலே பராமரிப்பிலே நாம் ஒவ்வொரு ஒப்படைக்கப்பட்டிருக்கும் என்கிற அந்த உணர்வோடு அன்னையின் வழியாக நம்மை ஆண்டவன் கரங்களிலே அர்ப்பணிப்போம். அன்பார்ந்தவர்களே, நாம் ஒவ்வொருவரும் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், கடவுளுடைய அருளை சிறப்பாக பெற்றவர்கள். எதற்காக? இந்த உலகிற்கு சாட்சிகளாக வாழ, இந்த உலகிற்கு ஆண்டவரை பிரதிபலிக்க, இயேசுவின் அன்பை, இயேசுவின் கிருபைகளை இந்த உலகிற்கு நாம் பகிர்ந்து கொடுக்க. எனவேதான் இயேசு தன் சீடர்களை பார்த்து, அவர்களை நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொன்னார், நீங்கள் என் சாட்சிகள். எதுவரை? இந்த உலகம் முடியும் வரைக்கும் நீங்கள் என் சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொன்னார். அப்போ நாம் இயேசுவின் சாட்சிகளாக இருக்க வேண்டுமெனில் நம்முடைய வாழ்வு முன்மாதிரியாக அமைந்திட வேண்டும், எடுத்துக்காட்டாக அமைந்திட வேண்டும். இதோ இவரைப் போல, இந்த மனிதரைப் போல நம்முடைய வாழ்வும் அமைய வேண்டும் என்று சொல்லி நம்மை ஒரு மாதிரியாக இந்த உலகிற்கு நாம் காட்ட வேண்டும். அப்படி நாம் காட்ட வேண்டுமெனில் பவுலடியார் சொல்வதை போல கிறிஸ்து இயேசுவின் மனநிலை நம்மிலே இருக்க வேண்டும். குருவைப் போல, ஆசிரியரைப் போல மாணவனும் சீடனும் வாழ வேண்டும். நம் இயேசு நமக்கு மாதிரியை காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார். எப்படி நாம் இந்த உலகிலே வாழ்ந்து இறைவனை மகிமைப்படுத்த பிறர் அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி, அதைத்தான் பவுலடியாரும் இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அன்று கொரிந்து நகர மக்களுக்கு அப்பல்லோவும் நானும் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றோம், வரையறைக்கு மீறி செல்லாமல் எங்களைப் போல நீங்களும் வாழுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு அழைப்பை விடுக்கின்றார். இந்த நாட்களிலே பார்க்கின்ற பொழுது பவுலடியார் கொரிந்திய நகருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து முதல் வாசகம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. 2 நாட்களுக்கு முன்னால் அவர்கள் மத்தியிலே இருந்த கட்சி மனப்பான்மை, பிளவு, சண்டை சச்சரவு இதை பற்றி எடுத்து கூறி கிறிஸ்துவர்களாகிய நீங்கள் அதை விட்டுவிட வேண்டும் என்று சொன்னார். நேற்றைய தினத்திலே அநியாயமாக எளிதாக யாரையும் தீர்ப்பிடாதீர்கள், திருச்சபையின் தலைவர்களை தீர்ப்பிட்டு சங்கடத்திற்கு உள்ளாக்காதீர்கள் என்று சொல்லி அறிவுரையை கொடுத்தார். இன்று அவர்கள் மத்தியில் இருந்து மற்றொரு குணமாகிய உயர்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது என்று சொல்லுகின்றார். எனில் கொரிந்தியர்கள் தங்களை ஞானத்திலும் அறிவிலும் செல்வத்திலும் சிறந்தவர்கள் என்று சொல்லி, உயர்ந்தவர்கள் என்று சொல்லி ஒரு வகையான மேட்டின்மையோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதை கொண்டு பெருமைப்படுபவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த பெருமை ஆகாது என்று சொல்லிவிட்டு நாம் பெருமை பாராட்டுவது எதிலே? இயேசுவை குறித்து மட்டுமே பெருமை பாராட்ட வேண்டுமே ஒழிய நம்மிடம் இருக்கின்ற இந்த உலகத்தில் இருக்கின்ற அழிந்து போகின்ற பொருட்களை கொண்டோ மற்ற அனைத்தின் மீதோ கண்களை பதிய வைத்து பெருமை பாராட்டக்கூடாது என்று சொல்லி காட்டுவதாக இருக்கின்றது. ஏன் பெருமை வருகின்றது சொன்னால், கொஞ்சம் அறிவு வந்துவிட்டது என்றால், கொஞ்சம் படித்து விட்டோம் என்றால், செல்வம் நம் வாழ்விலே கொஞ்சம் சேர்த்து வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் இந்த பெருமை நம்மிலே வந்து குடிகொள்ள ஆரம்பிக்கும். இந்த தற்பெருமை நமக்கு வந்து குடிகொள்ள ஆரம்பிக்கிற பொழுது நம்மை அறியாமலே இருமாப்பு, ஆணவம், அகந்தை, நான் என்கின்ற இந்த குணங்கள் எல்லாம் நம்மிலே வந்து குடிகொள்ளும். இந்த குணங்கள் நம்மிலே வருகின்ற பொழுது அதை தொடர்ந்து தாழ்ச்சியும் எளிமையும் நம்மை விட்டு அகன்று போகும். இந்த தாழ்ச்சியும் எளிமையும் பக்தியும் நம்மை விட்டு அகன்று போகின்ற பொழுது பிறரை இகழ்வாக பார்க்க துவங்குவோம். ஏற்ற தாழ்வுகளோடு மற்றவர்களை நம்மை விட குறைவானவர்கள் என்கின்ற அந்த ஒரு உயர்வு மனப்பான்மை நம்மிலே வந்துவிடும். அதைத்தான் இன்றைய முதல் வாசை போட சொல்லி காட்டுகிறார். பார்க்கின்ற பொழுது பாகுபாடு பார்க்கின்ற மனநிலை வந்துவிட்டது. நான் அவர்களை விட, மற்றவர்களை விட உயர்ந்தவன், மேலானவன், வசதியானவன் என்கின்ற அந்த பாகுபாடு பார்க்கின்ற உயர்வு மனப்பான்மை மனிதனிலே வந்து விடுகின்றது. இரண்டாவதாக இருமாப்பு அவர்களிலே வருகின்ற பொழுது என்னாகும்? ஒருவரை ஆதரித்து மற்றவர்களை விலக்க ஆரம்பிப்போம். தனக்கு தேவையானவர்கள் என்கின்ற அந்த ஒரு மனப்பாங்கு அவர்கள் மத்தியிலே வந்து குடிகொள்ள ஆரம்பிக்கும். அடுத்தது, எல்லாம் நான் பெற்றது, நான் சம்பாதித்தது, நான் உருவாக்கியது, இதெல்லாம் என்னால் கட்டி முடிக்கப்பட்டது என்று சொல்லி நான் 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 என்கின்ற அனைத்திலுமே தன்னை மையப்படுத்தி என்னுடைய திறமையால், என்னுடைய ஆற்றலால், என்னுடைய வசதியால், நான் பட்ட கஷ்டத்தால் இவையெல்லாம் சேர்ந்தது என்று சொல்லி தம்பட்டம் அடித்துக் கொள்பவர்களாக இருப்போம். இப்படி நாம் தம்பட்டம் அடித்துக் கொள்கின்ற பொழுது கடவுளுக்கு நன்றி உள்ளவர்களாக வாழாது போவோம். இவையெல்லாம் கடவுள் எனக்கு கொடுத்த கொடை, இறைவன் அருள் கூர்ந்ததால் தான், இறைவன் ஆசீர்வதித்ததால் தான் இவையெல்லாம் எனக்கு வந்தது என்பதை நாம் மறந்து போவோம். கடவுளுக்கு நன்றி சொல்வதற்கு பதிலாக சுய புகழ்ச்சியை பாடுபவர்களாக மாறிவிடுவோம். இத்தகைய குணாதிசயங்கள் நம்மிலே இருக்கக்கூடாது என்று சொல்லி பவுலடியார் அன்று கொரிந்து நகர மக்களுக்கு இருந்ததை சுட்டிக்காட்டி நமக்கும் ஒரு எச்சரிக்கையாக, நமக்கும் ஒரு அறிவுரையை கொடுப்பதாக அமைந்திருக்கிறது. ஆகவே அன்பு சகோதரமே, இதோ நம் வாழ்விலே நாம் சிறிது அலசி பார்ப்போம். அன்று கொரிந்து நகர் மக்களிடம் இருந்த இந்த மனப்பாங்கு நம்மிடம் இருக்கின்றதா? இப்படி பவுலடியார் கொரிந்து நகர மக்கள் மத்தியிலே இருந்த அந்த பழக்கத்தை சாடியவர் தன் வாழ்க்கையை எடுத்துக்காட்டாகிறார். நான் கிறிஸ்துவின் மனநிலையை கொண்டிருக்கிறேன், கிறிஸ்துவை மட்டுமே அறிந்திருக்கிறேன், கிறிஸ்துவை போலவே நாங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை அங்கே சொல்லி காட்டுகிறார். நாங்கள் பசியாயிருந்தோம், தாகமாக இருந்தோம், ஆடையின்றி இருந்தோம், எங்கள் கைகளால் பாடுபட்டு உழைத்தோம், பிறர் எங்களை பழித்துரைக்கிற பொழுது அவர்களுக்கு ஆசி கூறினோம், எல்லோருக்கும் நாங்கள் கடையவர்களாக மாற்றப்பட்டோம், எல்லோராலும் நாங்கள் இகழ புறக்கணிக்கப்பட்டோம் என்று சொல்லி கிறிஸ்துவின் வாழ்வில் இருந்த குணங்கள் தன்னிலே வெளிப்படுவதை எடுத்துக்காட்டி, இவையெல்லாம் இருந்தபோதும் கூட நாங்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவரின் சாட்சிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களை முன்மாதிரியாக கொண்டு நீங்களும் எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுளை மகிமைப்படுத்துங்கள், தாழ்ச்சியோடு இருங்கள், அனைத்தும் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்கின்ற நன்றி உணர்வோடு இருங்கள். பாகுபாடை மறந்து இருமாப்பு இல்லாமல் எளிய உள்ளத்தின் வழியாக ஒன்றிணைந்து வாழுங்கள் என்று சொல்லி அழைப்பை விடுக்கின்றார். அன்பு சகோதரமே, இன்று கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் பிறருக்கு சாட்சிகளாக இருக்கின்றோமா? என்னுடைய வாழ்வு பிறருக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கின்றதா? இயேசுவை அறிந்து கொள்ள, இறை உறவிலே நிலைத்து வாழ சிந்திப்போம். என்னுடைய சொல்லும் செயலும் வாழ்வும் இயேசுவை பிரதிபலிக்க வேண்டும். பவுலடியார் நமக்கு மாதிரி காட்டி இருக்கின்றார். அவர் வழியாக இயேசுவை அறிந்து கொண்ட நாம் பிறருக்கு ஒரு மாதிரியாக, எடுத்துக்காட்டாக வாழ முயற்சிப்போம். நம் வழியாக இந்த உலகம் இயேசுவை அறிந்து கொள்ளட்டும். மீண்டும் இயேசு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லி இருக்கின்றார், நீங்கள் என் சாட்சிகள். இந்த உலகம் முடியும் வரை இந்த உலகிற்கு நீங்கள் என் சாட்சிகள். ஆண்டவன் சாட்சியாகவும் இந்த உலகிலே இறை அரசு பரப்பிட நம்முடைய வாழ்வை அர்ப்பணிப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
நீங்கள் என் சாட்சிகள், வாழ்வினில் காட்டுங்கள். நீங்கள் என் சாட்சிகள், உலகினை வெல்லுங்கள்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.